Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, பருவமடைந்த உடனே பாவாடை தாவணி கட்ட காரணம் என்ன, நம்ம எப்போது யோசிச்சிருக்கோமா? இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மேலும் இது போல் பெண்களுடைய உடல்நலம், ஆண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், குழந்தைகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், இது போல பல வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து தனித்தனியாக பிளேலிஸ்ட்டில் பிரிச்சே கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் இருக்கும். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
அன்றைய காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் பருவமடைந்தவுடனே பாவாடை தாவணி கட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். பின்னர் சில வருடங்கள் கழித்து திருமணமாகும் வயதில் சேலை கட்டினார்கள். இதற்கு காரணம் என்னவென்று எப்போதாவது யோசித்தது உண்டா நீங்கள்? இதற்கு பின்னாடி இருக்கும் 1000 காரணங்கள் ஒளிந்திருக்கிறது. பருவமடைந்ததன் காரணமாக கர்ப்பப்பை உள்ள இடத்தில் தொப்புளை சுற்றியுள்ள காற்றோட்டம் இருக்க வேண்டும். இதற்காக தான் தாவணி போடும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியுள்ளனர். அப்போதுதான் அங்கு அதிகமான உஷ்ணம் ஏற்படாமல் இருந்து கர்ப்பப்பையை காக்கும் என்பதற்காக தான். ஆனால் இன்று ஜீன்ஸ், டிஷர்ட் போட்டு உள்ளே செல்லும் காற்றின் அளவை குறைத்தார்கள். இதனால் கர்ப்பப்பை உஷ்ணமடைந்து வெப்பம் வெளியேற வழியின்றி கர்ப்பப்பையை காப்பதற்காகவே நீர்க்கட்டிகள் கர்ப்பப்பைக்குள் உருவாகி உஷ்ணத்தை குறைக்க முயற்சி செய்கிறது. ஆதி காலத்தில் பெண்கள் வீட்டினை சாணமிட்டு மெழுகுவார்கள். இது ஒரு சிறந்த உடற்பயிற்சி. வயிற்றினை அழுத்தி மண்டியிட்டு வேலை செய்யும் போது நரம்புகளும் இடுப்பு எலும்புகளும் வலுப்படும். இன்று கிராமத்தில் கூட வீட்டில் சாணம் இட்டு மெழுகுவதை பார்ப்பதே அரிதாக உள்ளது. சாஃப்ட்வேர் நிறுவனங்களில் மணிக்கணக்காக உட்கார்ந்து வேலை செய்யும் பெண்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தற்போது பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளான இரத்த ஓட்டம் தடை, ஹார்மோன்களுக்கும் சரிவர சுரப்பதில்லை. இரவில் கண் முழித்து பல வேலைகள் செய்து பகலில் தூங்குவதனால் உடலில் வெப்பம் அதிகமாகிறது. நாகரிக வளர்ச்சி என்று எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியின் போதும் ஆரோக்கியம் என்ற விஷயத்தில் 10 அடி பின்னோக்கி செல்கிறோம் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இதுபோல் ஆரோக்கியம் சம்பந்தமான தகவலை நீங்கள் அப்டேட்டாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.